தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை இன்று பண்ருட்டி தொகுதியில் யாத்திரை சென்றார்.
ஒரு திமுக எம்பி சொன்னார், எங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்னா மோடி ஐயா திட்டத்தை வாங்கி கொடுக்குறதுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஏங்க நாங்க இருக்கும்போது நீங்க எதுக்கு ஏன் வாங்கி கொடுக்குறீங்க? பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தலைவர்கள் தொண்டர்கள் மோடி அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு திட்டத்தை வாங்கி கொடுப்பதற்காக ஒரு திமுக கார வேணுமாங்கம்மா? தேவையே கிடையாது. எதுக்குங்க தேவை? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் வந்து அமரும் பொழுது எங்களுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை நீங்கள் அனுப்ப வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். ஐயா பக்கத்துல பாத்தீங்கன்னா நம்முடைய கடலூர் மாமன்ற உறுப்பினர் இருபத்தி எட்டாவது வார்டுலிங்க ஐயா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கவுன்சிலர் சக்திவேலன் இருக்கார். ஒரே ஒரு கவுன்சிலர் சண்டை போட்டு அவருடைய பகுதிக்கு ரோடு வேணும்னு சண்டை போட்டார். அங்க இருக்கக்கூடிய மேயர் பாத்தீங்கன்னா ரோடே போடாம ரோடு போட்டதா ஒரு பில்லை போட்டு அவருக்கு தபால் அனுப்பிட்டாங்க. அதை எடுத்துட்டு போய் மாமன்றத்துல போய் சண்டை போற, இல்லைன்னா ரோடே போடல ரோடு போட்டதா கணக்கு காட்டிருக்கீங்க. அங்க இருக்கக்கூடிய மேயர் என்ன பண்ணிருக்காங்கன்னா நம்முடைய மாமன்ற உறுப்பினர் திரு சக்திவேல் அவர்களை ஆறு மாசம் நீக்கி வச்சுட்டாங்க. நீ உள்ள இருந்தா தாயா பேசுவ, நீ வெளியே போய் கத்திக்கிட்ட. எந்த அளவுக்கு அராஜகம் நடக்குதுன்னா உங்களுடைய பகுதியில நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரு மாமன்ற உறுப்பினர் அவருடைய பகுதியில ஒரு ஊழல் நடக்குது, அதை போய் பேசுவதற்கு கூட அனுமதி இல்லாத ஒரு கருத்து சுதந்திரத்தை நசுக்கக்கூடிய ஆட்சி இங்க நடந்து கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் நடக்குதுங்க ஐயா. இன்னைக்கு மீடியாக்காரங்க சொல்றாங்க, எல்லா மீடியா நண்பர்களும் நல்லவங்க தாங்க ஐயா, எல்லாம் கெட்டவங்க கிடையாது. அதுல சில பேர் பாத்தீங்கன்னா அந்த இருநூறு ரூபா வாங்கிக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நேத்து எனக்கு எதிராக ஒரு கூட்டம் போட்டிருக்கிறாங்க வள்ளுவர் கோட்டத்துல. அந்த கூட்டத்துல என்ன, அண்ணாமலையை மீடியா புறக்கணிக்கணும், அண்ணாமலை பேசுவதை டிவியில போடக்கூடாது. ஏன்னா திமுகவுக்கு எதிராக அண்ணாமலையும் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இன்னைக்கு பேசுது. இன்னைக்கு மீடியாக்காரன மீடியாலே சில பேர் கிளம்பி இருக்கிறான், அதை டிவியில போடாதீங்க. இந்த நக்கீரன் கோபால் ஒருத்தர் இப்ப திரும்பி மீசையெல்லாம் பெருசா வச்சுக்கிட்டார். அண்ணே அவருக்கு மீச இருக்கிற அளவுக்கு மூளை இருந்தா நல்லா இருக்குண்ணே நக்கீரன் பொய்யா எழுதுறாரு. அவர் மீச இருக்கிற அளவுக்கு மூளை இல்லை. அவரு தான் அந்த மீட்டிங்க்கு தலைமை தாங்குறார். இந்து பத்திரிகை ராம் அவர் தலைமை தாங்கி நேற்று என்னை கண்டமேனே திட்டுறானுங்க அண்ணே வள்ளுவர் கோட்டத்துல பதினாலு பேர் திட்டுறாங்க. எதுக்குன்னா அண்ணாமலை அவர்கள் பேசுறதை எந்த மீடியாலையும் காட்டாதீங்க, அவர் பொய்யா பேசுறார். ஏங்க திமுக எதிர்த்து பேசினா பொய்யா பேசுறதுங்களா? ஏங்க மீடியால இருக்கக்கூடிய நீங்கள் உன்னுடைய உங்களுடைய கடமையை செய்திருந்தால் நாங்கள் எதுக்கு திமுகவை எதிர்த்து பேச போறோம்?